வணக்கம், big topic with Karthick MaayaKumar. என்னப்பா இது பாட்டு வந்துருச்சு, பஞ்சாயத்துன்னு வரலையே நினச்சிட்டு இருந்தேன், வந்துருச்சுங்க. இந்த Leo படத்தோட Naa Ready song இருக்குல்ல, அதை சார்ந்த ஒரு பஞ்சாயத்து தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Leo படத்துல இருந்து Naa Ready தான் அப்படின்ற சாங் ரிலீஸ் ஆச்சு, லிரிக் வீடியோ. நடிகர் விஜய் அவர்கள் ரசிகர்கள் மத்தியில் சரியான எதிர்பார்ப்புங்க. அந்த பாடல் சார்ந்த வரிகளை பல பேரும் முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறது, இதில் நிறைய ரீல்ஸ் பண்ணி போடுறது, நடிகர் விஜய் அவர்கள் ஆடின அந்த ஸ்டெப்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஆடி அவங்க தனியாக வீடியோ வெளியிட்டு இருக்கிறது, ட்ரெண்டுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் சில குழு பண்ணிட்டு இருக்கிறது, இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம சென்னை கொருக்குப்பேட்டை பகுதியை சேர்ந்த செல்வம் அப்படின்ற நபருங்க, இவர் ஒரு சமூக ஆர்வலர். இவர் பலமுறை பொதுநல வழக்குகளை தொடர்ந்தவர். ஆக்சுவலா பொதுநல வழக்குன்னா அந்த டேர்ம்லேயே உங்களுக்கு அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தப்பு, இது சமுதாயத்துக்குள்ள இருக்கக்கூடாது, இது சரி, இது இருக்கலாம், இந்த விஷயத்துல நீதிமன்றம் தலையிடணும், அது இதுன்னு பொதுமக்கள் நலன் சார்ந்தோம் பொது சமூக நலன் சார்ந்தோம் சில வழக்குகள் தொடுக்கப்படல, அதெல்லாம் பொதுநல வழக்குகள்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட பொதுநல வழக்கு ஒண்ணுத்த நடிகர் விஜய் அவர்களுக்கு எதிராக புகாரா பதிவு பண்ணியிருக்காப்புல செல்வம் அவர்கள். அந்த புகார்ல செல்வம் அவர்கள் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போதைப் பொருள் பழக்கம் அண்ட் ரவுடிசம் இது ரெண்டுத்தையும் ஊக்குவிக்கிற வகையில இளைஞர்கள் மத்தியில அதிகரிக்க செய்கிற வகையில விஜய் அவர்கள் அந்த பாடல்ல நடிச்சிருக்காங்க. அந்த பாடலோட உருவாக்கம் அப்படிதான் இருக்கு, இது சமுதாயத்துக்கு தோதுபடாத ஒண்ணு, ஸோ இதை சார்ந்துதான் இந்த புகார்னு ஆரம்பத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த போதைப் பொருள் தடுப்பு சட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சட்டத்தின்படி நடிகர் விஜய் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும்னு தெள்ள தெளிவா குறிப்பிட்டிருக்காருங்க செல்வம் அவர்கள். போதைப் பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு போலீசார் சமீபத்திய காலமா பெருசா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மூல மூலைக்கு அவங்க பெரிய அதிகாரிகளே களமிறங்கி டைரக்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இளைஞர்களை போதையோட பிடியிலிருந்து இழுக்கிறதுக்கு போலீஸ் அபிஷியல்ஸ் அவ்வளோ முயற்சி பண்றாங்க. சென்னை முழுவதும் இந்த நிகழ்வுகள் நடக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், இது போல விழிப்புணர்வு நிகழ்வுகள். ஆனா இப்ப ஏற்பட்ட இந்த நேரத்துல இந்த Naa Ready பாடல் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது இளைஞர்களை தூண்டி விட்டுறதா அமையுதுங்க. அதாவது போதைப் பொருள் பழக்கம் சார்ந்த இளைஞர்கள் அதிகமா அந்த பக்கம் போறதுக்கா இருக்கட்டும், ரவுடிசத்து மேல பல பேரை உள்ள போறதுக்கும் இருக்கட்டும், இந்த பாடல் ஒரு வழிகாட்டியா இருக்குன்ற மாதிரி அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. ஏன்பா உண்மையிலேயே அது போல அந்த பாடல் வரிகள் இருக்கா என்ன, நாங்க அந்த பாடல் வரிகளை பாடி பாடி வைப் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். உங்களுக்காக அந்த பாடல் வரிகளை திரும்ப டீகோட் பண்ணலாமே. ஏற்கனவே டீகோட் வீடியோ போட்டிருந்தோம், அதை தாண்டி இப்போ ஏன்னா சர்ச்சையா மாறி இருக்கல, இப்போ அகைன் டீகோட் போட்டுடலாமே.
இந்த பாடலை எழுதியிருக்கிறது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களோட உதவி இயக்குநர்களை ஒருத்தரான விஷ்ணு எடவன் அவர்கள் தான். இந்த பாடலோட ஒவ்வொரு வரிகள், அதாவது எல்லா லைன்ஸையும் எழுதுனது இவர் கிடையாது. இந்த ரேப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த போர்ஷனை மட்டும் அசல் கோளார் அப்படின்றவர் எழுதி அதை ரேப்பும் பண்ணியிருக்காப்புல. மீதம் இருக்கிற வரிகள், முக்கியமான வரிகள் எல்லாத்தையும் விஷ்ணு எடவன் தான் எழுதியிருக்காரு. இந்த பாடலை பாடியிருக்கிறது ரெண்டு பேர், நடிகர் விஜய் அவர்கள் அண்ட் இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக ஒர்க் பண்ணியிருக்காருல அனிருத் அவர்கள். இவரும் இவங்க தான் அந்த பாடலை உருவாக்கத்துக்கு காரணமா இருந்தவங்க. ரைட்டு. அந்த புகார்ல சொல்லப்பட்டிருந்த மாதிரி எந்தெந்த வரிகள்லாம் அந்த பாடல்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சிகரெட்டை பேஸ் பண்ணி பார்க்கலாம். விரல் இடுக்குல தீப்பந்தம் நாய் ஏத்தத்தான், சாராயம் பீடி சுருட்டு, பத்த வச்சு புகையை விட்டு பவர் கிக்கு, புகையலை, சிகரெட் சம்பந்தமான விஷயங்கள். ஏன்னா போதைப் பொருட்கள்னு வந்துட்டாலே இந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸும் சேர்ந்து உள்ள வந்துடும், ஓகேவா? ஸோ சிகரெட் முதல்ல. அடுத்ததா மது சார்ந்த வரிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, 10வது பாட்டில் நான் குடிக்க, அண்டால கொண்டா சேஸ் அடிக்க, மெல்லி உள்ள போனா போதும். அடுத்த லைன் நீங்களே பாடியிருப்பீங்க, கில்லி சார்ந்து வரும். ஸோ இது மதுவை குறிக்கிற வரிகளாக இங்கே பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக ரவுடிசம், இது சார்ந்து நிறைய வார்த்தைகள் உள்ள இருக்கு. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா, கட்டி வச்சு கோணில கட்டி லாரியில ஏற்றி அறுத்து போட அனுப்பிடுவோம் ஃபேக்டரிக்கு. யாராவது முறைக்கு வராங்க அப்படின்னா இந்த கேங்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அச்சி போட்டு தூக்கின்னு போய் ஃபேக்டரியில் போகிறது அதுன்னு சொல்லிட்டு அந்த செய்கிற விஷயத்த இங்கே பாடல் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இடையே வந்தால் உன்னையும் படையல் வைப்பேன் கொலசாமிக்கு, அடிச்சு உடைக்கிறதா இங்கே சொல்கிறாங்க. உருவாதுடா நம்ம டூல்ஸு, அதாவது கையில் சாமாலாக வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்களே ரவுடிஸ்லாம், அதை இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க டூல்ஸ்ன்ற மாதிரி. சிங்கிள் சீனில் கும்பல் சண்டை, கேங்வார், அதை இங்கே பெருமைப்படுத்தி பேசுகிற மாதிரி ஒரு விஷயம். அடிதடி வெட்டு குத்தி எங்கள் வீட்டு சமையல் வர அட கலந்துருக்கு. இந்த கால அழகுன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஒரு லைன் வரும், ஆட்டுக்கால் பாயா சம்மந்தமாக சொல்லுவாங்க. ஸோ அதோட இன்டர்கனெக்ட் எங்கே வரும்னா, சாப்பாட்டில் உள்ள வன்முறை இருக்குன்னா எங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் சிகரெட், இன்னொரு பக்கம் மது, இதை தாண்டி ரவுடிசம், இது மூணும் இந்த பாடல் வரிகளில் ததும்பி இருக்குன்னு சொல்லிட்டு தான் செல்வம் அவர்கள் அந்த புகாரை தெரிவிச்சிருக்காப்புல. இது போல நடிகர் விஜய் அவர்களுக்கு எதிராக ஒருத்தர் புகாரை பதிவு பண்ணிட்டாருப்பா அப்படின்னு சொன்னதும் 4 பேர் 4 விதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு விஷயம் மையமா இருக்கு அப்படின்னா அதை சுத்தி நிறைய கருத்துக்களும் விமர்சனங்களும் வெவ்வேறு பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா அந்த 4 பேர்ல முதல் தரப்பு நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த படமே போதைப் பொருள் தடுப்பை பத்தின படமா தான் கண்டிப்பா இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா விக்ரம் படம் ஒரு உதாரணம். இந்த படம், அதாவது Leo படம் எல்சியூ கீழே வருதுன்னா கண்டிப்பா ட்ரக்ஸை பேஸ் பண்ணி இருக்கலாம்னு ஒரு அசம்ஷன் நிலவிட்டு இருக்கு. அப்ப ஏற்பட்ட இந்த ட்ரக்ஸ் வேண்டாம் இந்த சொசைட்டிக்கு அப்படின்னு சொல்லணும்னா ட்ரக்ஸை காட்டி தானே அவனு ஸ்க்ரீன்ல, அதை காட்டாம எப்படி சொல்ல முடியும்? சிகரெட் பிடிக்காத அப்படின்னு சொல்றதை விட சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்சி வந்து அதுக்கப்புறமா அந்த நபர் அந்த பழக்கத்துல இருந்து விடுவிக்கிறதுக்கு என்னென்ன பண்றாங்க இது போலாம் போகணும், அப்பதான் அது கரெக்டா சொசைட்டி போய் சேரும் அப்படின்றாங்க. ஸோ இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி எதுக்காக இது போல புகார்லாம் பதிவு பண்ணணும்? இது போதைப் பொருள் ஒழிப்பு படமாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக சில காட்சி அமைப்புல இது போலாம் வரலாம், அதுக்குள்ளே அவசரப்பட வேணாம் அப்படின்னு முதல் தரப்பு. ரைட்டு. ரெண்டாவது தரப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு அரசியல் ஆசை இருக்கிறது அப்பட்டமா தெரியுது. இந்த முதலமைச்சர் இருக்கை நோக்கிய கனவு பல பேருக்கும் இருக்கும். அதுல இவரோ ஒருத்தர் அப்பேற்பட்டவர். ரியல் உலகத்துல ஒரு முகத்தையும் ரியல் உலகத்துல it means cinema அங்க ஒரு முகத்தையும் காட்டலாமா? ஒரு பக்கம் பார்த்தா கல்வி உதவித்தொகை வழங்கும் விழான்னு நடிகர் விஜய் அவர்கள் பண்றாங்க. தமிழ்நாடு முழுக்க அவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கு. அப்பேற்பட்ட நடிகர் விஜய் அவர்கள் அவரோட படம் சார்ந்த ஒரு சிங்கிள் ரிலீஸ் ஆகுது, அதுல ஃபுல்லா சிகரெட் கையுமா தான் வந்துகிட்டு இருக்காரு. இந்த முரண்பாடு எப்படிங்க அப்படின்னு கேட்கறாங்க. அரசியல் மேல இவ்வளவு ஆசை இருக்க ஒருத்தர் இப்படி செய்யலாமான்னு ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. இந்த 4 பேர் 4 விதமா பேசுறதுல மூன்றாம் தரப்பினர் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு படத்துக்கு ப்ரொமோஷன் அப்படின்றது ரெண்டு வகையா இருக்கும். ஒன்னு நெகட்டிவ் ப்ரொமோஷன், இன்னொன்னு பாசிட்டிவ் ப்ரொமோஷன். ஆக்சுவலா பாசிட்டிவ் ப்ரொமோஷனை விட பூம் எதுல அதிகமா இருக்கும்னா நெகட்டிவ் ப்ரொமோஷன்ல. அப்பேற்பட்ட நெகட்டிவ் ப்ரொமோஷனுக்காகவே இந்த படக்குழு வேணும்னே தான் சிகரெட்டும் கையுமா நடிகர் விஜய் அவர்கள் இருக்கா மாதிரி அந்த முழு பாடலையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு ப்ரொமோஷன் யுக்தி தான். இதுல எதுக்காக சமூக ஆர்வலர்கள் வந்து ட்ராப் ஆகணும், நீங்க எதுக்காக இதை பெருசா ஒரு விஷயமா மாத்தி இன்னும் படத்துக்கு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட தனிப்பட்ட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு ப்ரொமோஷனே வேண்டாம் ஆல்ரெடி. ஏன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட ப்ரொமோஷன் இருக்கு படத்துக்கு. இதை தாண்டி இந்த ஒரே ஒரு பாடலால ப்ரொமோஷன் அப்படின்றது அதில் எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் மக்களே. ஓகே, 4 பேர் 4 விதமாக பேசுறதுல கடைசி தரப்பினர், நான்காவது தரப்பினர் சொல்ற விஷயம், எங்க விஜய் சார் செஞ்சா மட்டும் தான் இப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இது போல சில போட்டோஸையும் எடுத்து போட்டிருக்காங்க. நிறைய நடிகர்கள் இது போல சிகரெட்டும் கையுமா பல காட்சிகளை வராங்க. அவங்க பண்றப்பெல்லாம் பெருசா கேர் பண்ணாம நடிகர் விஜய் அவர்கள் ஒன்று பண்ணா மட்டும் எல்லாருமே புகார்னு வந்துறீங்களே எதுக்காகன்னு நான்காம் தரப்பினர் கேட்டிருக்காங்க. ஸோ மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது நீங்க தான், நீங்க மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ்ல என்னென்ன சொல்றாங்கன்னு ஃபுல்லாக நான் சொல்லிட்டேன். யார் புகாரை பதிவு பண்ணியிருக்கா, எதுக்காக பதிவு பண்ணியிருக்காங்க, அந்த காரணத்துல எந்த அளவுக்கு நியாயம் இருக்கு எல்லாமே பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்களுக்கு மட்டும்தான் எல்லாரும் வெயிட்டிங். உங்களோட கருத்துக்களை எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்டா லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.